தமிழக மக்களுக்கு ஜாக்பாட் மாதம் ஐம்பதாயிரம் பேருக்கு பட்டா, புதிதாக ஐம்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் அமைச்சர் K K S R Ramachandran அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் மாதம் ஐம்பதாயிரம் பேருக்கு என்ற அளவில் மொத்தம் ஆறு லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என அமைச்சர் K K S R Ramachandran தெரிவித்துள்ளார். tamilnadu சட்டப்பேரவையில் நேற்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மானிய கோரிக்கையின் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய வருவாய்த்துறை அமைச்சர் K K S R Ramachandran, வருவாய்த்துறை என்பது பொதுமக்களுடைய பின்னி பிணைந்து உள்ளது. முதியோர் ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அனைத்து சமூக நலத்திட்டங்களும் பட்டா, சாதிச்சான்று என அனைத்து வகையான சான்றிதழ்களும் வருவாய்த்துறை மூலம் மட்டுமே வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் மாதம் ஐம்பதாயிரம் பேருக்கு என்ற அளவில் மொத்தம் ஆறு லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்படும். இதற்கிடையே முதியோர் ஓய்வூதிய திட்டம் கடந்த ஆண்டு ஜூலை முதல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அதிமுக உறுப்பினர் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர், கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்களையும் முதியோர் ஓய்வூதிய பெரியோரின் விவரங்களையும் ஆய்வு செய்யும் பணி நடந்து வருவதால் பணம் வழங்கப்படவில்லை. தற்போது தகுதியான பயனாளிகளுக்கு முதியோர் ஓய்வூதிய தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் புதிதாக ஐம்பதாயிரம் பேருக்கு முதியோர் ஓய்வூதிய தொகை வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.